வெள்ளை கொம்பன் விநாயகனது பேரருட் கருணையினாலே வாழ்க்கையில் அனைத்து நலமும் வளமும் பெருகட்டும். ஸ்ரீ சுகபிரம்ம மகரிஷி என்றும் வழி நடத்தட்டும். இன்று திங்கள் கிழமை, இன்று திரையோதசி. இந்த சோமவார பிரதோஷம் என்றெல்லாம் சொல்லக்கூடியதெல்லாம் மிக மிக சிறப்பான ஒரு நாட்கள். இந்த சோமவார பிரதோஷம் என்று சொல்லிவிட்டாலே இன்றைய நாள் மாகேஸ்வரிக்கு உரியது. ஏதோ ஒரு ஜாதகத்திலே ஏதோ பெரிய ஒரு வினை செய்து விட்டோம், தீர வழி இல்லையா என்று சொன்னால் இன்று கிடைக்கக்கூடிய நேரத்திலே சிவசிவ சிவசிவ என்று சொல்லிவிட்டாலே பெரும் நன்மைகள் அகலும். சிவசிவ என்றிட தீவினை மாளும், சிவசிவ என்றிலர் தீவினையாளர், சிவசிவ என்றிட சிவகிரிதானே. திருமூலரே சொல்லிட்டார். அப்புறம் நமக்கு என்ன அப்பீலே கிடையாது. இப்போ இன்னைக்கு புனர்பூச நட்சத்திரம். புனர்பூச நட்சத்திரம் என்று சொன்னாலே அந்த புனர்பூச நட்சத்திரத்தின் ஒரு பகுதி நமக்கு எங்கே வந்து விடுகிறது? நமக்கு மிதுனத்திலே வந்து விடுகிறது. ஒரு வீரத்தின் விளைநிலமாக இருக்கக்கூடிய இடம் மிதுனம். கம்யூனிகேஷன் என்றெல்லாம் சொல்கின்றோம். பச்சை நிறமே பச்சை நிறமே என்றெல்லாம் பாடுகின்றோமே, அந்த பச்சை நிறமான புதனின் ஆளுமைக்கு உட்பட்டது. அங்கே உலகத்திற்கே குரு என்று சொல்லக்கூடிய பிரகஸ்பதி என்பவரது நட்சத்திரமான நமது புனர்பூசம். புனர்பூசத்துக்கு பெயர் புனர்வசு என்று சொல்லுவார்கள். வசு என்றால் வசதிகள் என்று பொருள். புனர்பூச நட்சத்திரத்துக்கு அதிபதியார் அதித்தி. இந்த அதித்தி யார் என்று சொன்னால் அனைத்து தேவர்களுக்கும் தாயாக விளங்கக்கூடியவள். இந்த அதித்தி என்ற பெயரிலிருந்து தான் ஆதித்யன் என்று சூரியனுக்கு பெயர் வந்தது. சூரியனுக்கு தாயாக விளங்கக்கூடியவள் அதித்தியைத்தான் பிரபஞ்சமாக சொல்கின்றார்கள். அதித்தியை நீல சரஸ்வதி என்று சொல்கின்றார்கள். இந்த அதித்தியைத்தான் தாரா என்ற வடிவமாகவும் சொல்லுகின்றார்கள். அப்போ இந்த அதித்தி என்பவள் பரம கருணையாக இருக்கின்றாள். அப்போ அதிதி தேவோ பவ என்று சொல்லுவார்கள். திதி என்றால் தெரிந்து வருவது. நமக்கு தெரிந்தவர்கள் வருகிறார்கள், உபசரிக்கிறோம், அது திதி. நமக்கு தெரியாதவர்கள் அறியாதவர்கள் வருகிறார்கள், அவர்களையும் முகமலர்ச்சியோடு ஐயா வாருங்கள் என்று சொல்லி வரவேற்கிறோம், அவர்கள் அதிதி. ஒரு கோயிலுக்கு போகிறோம், ஒரு பஜனை பாடல் பாடுகின்றோம், இப்பெல்லாம் அது அரிய நிகழ்வாக மாறிவிட்டது. எனினும் அவ்வாறு பாடும் பொழுது புதிதாக வருபவரையும் ஒரு மகிழ்ச்சியுடன் வரவேற்று, ஐயா நீங்களும் சிவநாமம் சொல்லுங்களேன், நீங்களும் சக்தியின் நாமங்களை சொல்லுங்களேன் என்றெல்லாம் வரவேற்க பழக வேண்டும். அப்போ ஒருவர்கிட்ட என்னத்தான் ஞானம் இருந்தாலும் அந்த சக பக்தர்களை மதிக்கும் உணர்வு இருந்தால்தான் அந்த ஞானம் கூட பலனை தரும்.
இப்போ மீண்டும் வருகிறோம். உங்களுக்கு ஒரு தசாபுத்தி நடக்குதுன்னு வச்சுப்போமே. இந்த புனர்பூச நட்சத்திரம் என்பது குருவினுடைய நட்சத்திரம். தற்போது தான் தற்போது தான் குரு வக்ர நிவர்த்தி அடைந்திருக்கிறார். குருவிற்கான விம்சோத்திரி தசா ஆண்டு காலம் பதினாறு வருடம். அப்போது இந்த குரு என்பவர் குழந்தையை குறிக்கக்கூடியவர், மழலை செல்வத்தை குறிக்கக்கூடியவர். ஒரு ஜாதகத்தில் மழலை செல்வத்தை எதிலிருந்து கணிக்கிறோம்? குரு இருக்கக்கூடிய இடத்தை வைத்து நாம் சொல்லலாம். ஐந்தாம் பாவத்தை வைத்து ஆண்கள் ஜாதகத்திலே சொல்கிறார்கள், ஒன்பதாம் இடத்தை வைத்து பெண்களுக்கு சொல்கிறார்கள். ஏனென்றால் ஐந்தாம் இடத்தின் ஐந்தாம் இடம் ஒன்பதாம் இடம். அப்போ ப்ராசஸ் எப்படி ஆரம்பிப்பாங்கன்னா, முதல்ல அது எந்த வீடுன்னு பார்ப்பாங்க, என்ன ராசி கட்டம்னு பார்ப்பாங்க, அதற்குரிய காரகத்தத்துவ கிரகங்கள் எங்கே இருக்கிறது என்று பார்ப்பார்கள், என்ன தசா புத்தி அப்படின்னு பார்ப்பாங்க. இது ஒரு ப்ராசஸ். அப்போ இந்த ஜாதகத்தில் நாம் குருவின் நிலை முக்கியம். குருவின் விம்சோத்ரி தசா ஆண்டு காலம் பதினாறு ஆண்டு காலம். அப்போ இந்த குரு என்பவர் ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், மிருகசீஷம் என்று சொல்லக்கூடிய சோமன் ஆளக்கூடிய செவ்வாயின் ஆதிபத்தியத்துக்குரிய, அதாவது குரு மிருகசீஷம் என்று சொன்னால் ஒரு பெண் கோப்ராவை சொல்லக்கூடிய நட்சத்திரத்திலே இந்த குரு அமர்ந்து விட்டார் என்று வைத்துக் கொள்வோம். இப்போ இந்த முழு தசா பதினாறு ஆண்டு காலத்தையும் குரு மிருகசீஷத்தின் தன்மையே தந்துவிடப் போவது கிடையாது. மிருகசீஷம் என்று சொன்னால் மானின் கொம்பு. மான் காட்டிற்குள் தேடிக்கொண்டே இருக்கும், மான் தன்னைத்தானே பாதுகாத்து கொண்டிருக்கும், ஒரு பய உணர்வுடன் செயல்பட்டு கொண்டிருக்கும். இதெல்லாம் மிருகசீஷத்துக்குரியது. அப்போது இதே குரு மிருகசீஷ நட்சத்திரத்திலே சாரம் வாங்கியிருக்கிறார். சாரம் வாங்கியிருக்காருன்னா சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா, குரு என்று சொல்லக்கூடிய கிரகம் ஜனன காலத்திலே மிருகசீஷத்திலே இருக்கிறது என்று கற்பனை செய்து கொள்ளுங்கள். எளிமைப்படுத்த வேண்டும் என்றால் குரு அங்கே இருக்கிறார். இப்போ அவருடைய செயல்பாடு அனைத்துமே அந்த மிருகசீஷத்தின் அந்த பய உணர்வு அதிலேயே இருக்கும்னு சொல்ல முடியாது. அடுத்தது என்னாகும், அந்த பதினாறு வருட காலத்திலே முதல் five five years three months அந்த மிருகசீஷ செயல்பாடு இருக்கும். அதற்கு பிறகு அவர் சித்திரை நட்சத்திரத்தில் அமர்ந்திருப்பதைப் போல அந்த குரு தன்னை வெளிப்படுத்துவார். சித்திரைனா என்ன? கட்டிடங்கள் கட்டுவது, கிரியேஷன். ஏன்னா விஸ்வகர்மாவின் ஒரு தன்மையை கூடியது சித்திரை நட்சத்திரம். புலி அதோடைய சிம்பல். அப்போ என்ன ஆகும், இதில் கோப்ரா பதுங்கி பதுங்கி இருக்கும். ஆனால் கோப்ரா தான் ஃப்ராக்ரன்ஸை கொடுக்கும். எங்கே ஒரு பாம்பு இருக்கிறதோ அங்கே ஒரு நறுமணம் இருக்கும் என்பார்கள். எனினும் சித்திரை நட்சத்திரம் வந்துவிடும். சித்திரை புலியின் தன்மை கொண்டது. அப்போ என்ன பண்ணும் அந்த புலி? வேகமாக செயல்படும், விவேகமாக செயல்படும், தன்னைத்தானே வெளிப்படுத்திக் கொள்ள துவங்கும். கட்டிடங்கள் சித்திரை நட்சத்திரத்துடன் தொடர்புடையவர். அவருக்குள்ள இருக்கக்கூடிய கிரியேட்டரை அது வெளிப்படுத்தும்.
அதற்கு பிறகு அவிட்டம் என்ற தன்மையிலே அடுத்த ஃபைவ் இயர்ஸ் த்ரீ மந்த்ஸ். அவிட்டம்னா என்ன? உடுக்க. உடுக்கன்னா என்ன? It will reach out people. அதனால தான் ஏன்னா திருவோணம் என்று சொன்னால் நமக்கு சிரவணம்னு பேர் வடமொழியில். சிரவணம் என்றால் கேட்பது. அப்போ அடுத்தது என்ன அப்படின்னா தனிஷ்டா அப்படின்னா செல்வத்தையும் குறிக்கும். தன்னா செல்வத்தையும் குறிக்கும். துவனிஷ்டா கேட்கவும் பிடிக்கும், இசையையும் எழுப்பும் என்றெல்லாம் எடுத்துக்கொள்ளலாம். எப்பொழுதுமே ஒரு ராசி கட்டத்தை பார்க்கும் பொழுது அந்த நட்சத்திரத்தின் மீது ஒரு புரிதல் தேவை, அந்த நட்சத்திரங்களின் மீது ஒரு காதல் தேவை. எப்பொழுதுமே ஒரு துறையில் இருக்கிறோம் என்று சொன்னால் அதன் மீது ஒரு ஈடுபாடு தேவை. ஐயா, நான் கிருத்திகை நட்சத்திரத்திலே பிறந்திருக்கிறேன், ரோஹிணி எனக்கு சம்பத்து தாரை என்று சொன்னார்கள். ரோஹிணி என்றால் ஒரு சக்கரத்தை குறிக்கும், ரோஹிணி என்றால் கிருஷ்ணரை குறிக்கும். எனக்கு இவர்கள் ஒரு பெரிய அதிர்ஷ்டத்தை தருவார்கள் என்பது உண்மைதான். ஹஸ்தம் என்று சொன்னால் கையை குறிக்கும். காலை எழுந்ததும் கையிலே கண் விழிக்கின்றேன், கரக்ரே என்று சொல்லுவார்கள். காலையில் எழுந்திருக்கிறோம், க கையின் அடிப்பாகத்திலே இருக்கக்கூடிய அந்த மகா கௌரியையும் மகாசக்தியையும், நடுப்பாகத்தில் இருக்கக்கூடிய லக்ஷ்மியும், மேலே இருக்கக்கூடிய சரஸ்வதி என்று சொல்லக்கூடிய வகையில் வெவ்வேறு தேவதைகளை தரிசிக்கிறேன். எனினும் எனக்கு பொருளாதாரத்திலே ஒரு மேன்மை வேண்டும் என்று ஒரு அன்பர் கேட்கிறார். அப்போ சொல்கிறேன், தினமும் அனைத்து நட்சத்திரக்காரர்களுமே க க காலை எழுந்ததும் நம் கைகளை பார்த்து எந்திரித்து பராசக்தியை நினைப்பது மிக நல்ல பழக்கம்தான். எனினும் இதை இவ்வாறு சொல்ல வேண்டும். தற்பொழுது நடக்கக்கூடிய தசாபுத்தி குரு தசை என்று வைத்துக் கொள்ளுங்களேன். அது மிருகசீஷ நட்சத்திரத்திலிருந்து நடந்து கொண்டிருக்கிறது என்று கற்பனை செய்து கொள்ளுங்களேன். அப்போது திருவாதிரை என்று சொல்லக்கூடியது யாரை குறிக்கும்? அதுக்கு மிருகசீஷ நட்சத்திரத்துக்கு அடுத்ததில் இருக்கக்கூடியது அது, அதாவது நீங்கள் இருக்கக்கூடிய நட்சத்திரத்திலிருந்து இரண்டாவது நட்சத்திரம், உங்கள் ஜென்ம நட்சத்திரத்திலிருந்து இரண்டாவது நட்சத்திரம் பெரும் பொருள் லாபத்தை தரும். நீங்கள் நின்றுட்டு இருக்கீங்க, அதுக்கு அடுத்த எடுத்து வைக்கக்கூடிய அடிதானே உங்களுக்கு வெற்றியின் முதல் படியாக இருக்கும். நீங்கள் நின்றுட்டு இருக்கீங்க, உங்களை விட ஒரு உயரத்தில் இருப்பவர் உங்களை கை கொடுத்து தூக்கி விட்டாருன்னா நல்லது தானே, அது இரண்டாவது நட்சத்திரம். அப்போது இப்போ தசாபுத்தி மிருகசீஷத்தில் நடக்குது. இரண்டாவதாக இருக்கக்கூடிய நட்சத்திரம் என்னன்னு பார்க்கணும், அது திருவாதிரை. திருவாதிரைனா என்ன? சிதம்பரம் நடராஜ பெருமான். அப்போ சிதம்பரம் நடராஜ பெருமான் சம்பந்தப்பட்ட ஏதோ ஒரு செய்திகளை கேட்டுக்கொண்டிருந்தாலே உங்கள் பொருளாதாரம் மேன்மைப்பட துவங்கும். அது ஒன்று. மீண்டும் அந்த மழலை செல்வத்தை பற்றி வருவோம். மூன்றாம் இடம் என்பது வீரியஸ்தானம், தைரியஸ்தானம். எல்லா லக்ஷ்மியும் போனாலும் வாழ்க்கையில தைரிய லட்சுமி முக்கியங்கய்யா. இப்போ இந்த தைரிய லட்சுமி என்று சொல்லக்கூடிய மூன்றாம் இடம் வீரியஸ்தானம் பாதிக்கப்பட்டு விட்டால் என்ன செய்வது?
இப்போது ஜாதகத்தில் செவ்வாய் நல்லா இருக்கணும் எல்லாருக்குமே. அது அவயோகியாக இருந்துட்டு போகுது, ஏதோ ஒன்றா இருந்துட்டு போகுது, அட்டமாதிபதியாகவே இருந்துட்டு போகுது. எனினும் செவ்வாய் நன்றாக இருக்க வேண்டும். உடலில் குருதி இருந்தால் தானே, உங்களுக்கு ரத்தம் இருந்தால் தானே இயங்க முடியுது. நிலம் நீச்சு வேணுமே. உங்களுக்கு செவ்வாய் நல்லா இல்லைன்ட்டு எனக்கு லேண்டு வேண்டாங்க, வீடு வேண்டாங்கன்னு சொல்லிடுவீங்களா? வாகனம் வேண்டான்னு சொல்லிடுவீங்களா? அப்படி கிடையாது. இப்போது முத்துசுவாமி தீட்சிதர் என்ற பெரிய மகான் திருச்செந்தூர் முருகப்பெருமான் வாயிலே கற்கண்டை இட்டு பாடச் சொல்கிறார். முருகப்பெருமானே உட்டந்தே ஒருத்தருக்கு பாட்டு பாடுற ஆற்றல் வந்து அவர் எவ்வளோ பெரிய மகானுங்க. அவர் சொன்னதும் நவரத்தன கீர்த்திகள் என்று பாடியிருக்கிறார். அது ஒரு மணி நேரம் வரும் யூடியூப்பில். அவ்வப்போது இந்த நவரத்தன கீர்த்திகளை வீட்டிலே கிருத்தி பாடிட்டு ஒலிக்க செய்தீங்கன்னா, மூன்றாம் இடம் என்பது ஜாதகத்திலே பாதிக்கப்பட்டு விட்டால், வீரியஸ்தானம் பாதிக்கப்பட்டு விட்டால், கடுமையான செவ்வாய் தோஷம் இருந்தாலும் அவ்வப்போது யூடியூபிலே நவரத்ன கீர்த்திகள் முத்துசுவாமி தீட்சிதர் என்று கூகுள் செய்தால் வந்துவிடும். தினமும் ஒரு காமன் நேரம் யா காலையும் மாலையும் ஒளிபரப்ப செய்யுங்க, பெரும் மாறுதல் வரும். ஏன்னா ராகு என்பது கடனை குறிக்கும், ராகு என்பது பாம்பு, செவ்வாய் என்பது நெருப்பு. அந்த செவ்வாயின் தன்மை பெற்றவர் முத்துசாமி தீட்சிதர். குரு குஹ அப்படின்னு ஒரு பாட்டில் வரும். குரு என்று சொன்னால் நமக்கே தெரியும் எவ்வளோ பெரிய ஒரு சிறந்த வார்த்தை. குஹ, இதயத்தில் குகையில் இருக்கக்கூடிய முருகனை குறிக்கக்கூடியது. கலியுகத்திலே நமக்கு குரு குஹ என்று சொல்லக்கூடிய அந்த பாடலின் ஆற்றல் தற்பொழுது அதிகமாக தேவைப்படுகிறது. ஒவ்வொரு வீட்டிலும் முத்துசுவாமி தீட்சிதர் எழுதிய நவரத்தன கீர்த்திகளை இன்று முதல் பத்து நிமிடமேனும் ஒலிக்க விடுங்கள். ஆறு மாதங்கள் உங்கள் வாழ்க்கையிலே ஆறுமுகன் ஆறுதலையும் தேறுதலையும் தந்து பெரும் மாறுதலை தந்து விடுவான் ஐயா. அனைவருக்கும் நலம் வரட்டும், வாழ்விலே வளம் பெருகட்டும். முருகப்பெருமானது பேரருட் கருணையினாலே அனைவருக்கும் அனைத்து நலன்களும் சித்திக்கட்டும். சிவ சிவ.